Praise the Lord. அன்னாள் உபவாச ஜெபத்தின் 5வது நாளில் உங்களை சந்திப்பதை மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக யாத்திராகமம் 14:13 இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இந்த எகிப்திய ஆவி என்பது தடையின் ஆவி. இதை எப்படி மேற்கொள்வது? இதற்காக சங்கீதம் 78வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில் 3 விதமான தீர்மானங்களை நீங்க எடுக்கணும். சங்கீதம் 78:4 பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். முதல் தீர்மானம், கர்த்தருடைய துதிகளை என் பின்வரும் சந்ததிக்கு நான் விவரிப்பேன். ரெண்டாவது தீர்மானம், கர்த்தருடைய பலத்தை விட விவரிப்பேன். மூணாவது தீர்மானம், அவர் செய்த அதிசயங்களை என் பின்வரும் சந்ததிக்கு நான் விவரிப்பேன். இந்த 3 தீர்மானங்களை நீங்க எடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில காணப்படுகிற 4 விதமான தடைகளை கர்த்தர் உடைத்து ஒரு திறந்த வாசலை கொடுக்க போகிறார். சங்கீதம் 78:13 கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார். உங்க வாழ்க்கையில கடல் என்கிற ஒரு தடை, எகிப்திய ஆவியின் தடை, செங்கடல் போல வந்து நிற்கலாம். அதை பிளக்கிறார். எப்பத்தா பிளக்கிற தேவன். அடுத்து 78:15 வனாந்தரத்திலே கன்மலைகளை பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார். வனாந்தரத்துல நடத்தும் பொழுது கண்மலையை உங்களுக்காக அவர் பிளக்கிறார். அப்போ ரெண்டாவது தடை, எந்த தடையை உடைக்கிறார்? கண்மலையை பிளக்கிறார். ஆமீன். மூன்றாவது 23வது வசனத்துல அவர் உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து. ஆமீன். உங்க வாழ்க்கையில கார்மேகம் போன்ற தடைகள் உங்க வானத்தை உங்களுக்கு மேல அது தடையா இருக்கலாம். அந்த கார்மேகங்களை திறக்கிறார், கண்மலைகளை பிளக்கிறார், கடலை பிளக்கிறார். கற்பாறை போன்று இருக்கிற உங்க கற்பப்பைய அவர் பிளந்து அவர் திறந்து எப்பத்தா உங்க கற்பத்தின் கனியை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வசனங்களை அறிக்கை செய்து ஜெபிங்க. நிச்சயமா அந்த கற்பத்தின் கனி ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. இயேசுவின் நாமத்துல உங்களை ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.